வணக்கம்.
அப்படியே ஸ்டார்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று சிலம்பு சு சிலம்பம் சுத்துமுறை பாடத்திலிருந்து அடிப்படை பாடம் கீழ்வாரல் மேல்வாரல் உங்களுக்காக சுற்றி காட்ட போகிறோம். பயிற்சி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
இப்போ வந்து உங்களுக்கு சிலம்பத்தினுடைய அடிப்படை சுத்துமுறை பாடத்தில் இப்போ கேர்ள்ஸ் வச்சு நம்ம வீடியோ பண்ணுறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழ் வாரல் மேல் வாரல் அப்படின்ற சுத்துமுறை ரெண்டு பாடத்தை உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறாங்க சுத்துமுறை பாடத்தில். அதில் கீழ் வாரல் எப்படி சுற்றுறான்னு நீங்கள் பாருங்கள். ஸ்டார்ட். கீழ் வாரல் ஸ்லோவாக சுற்றணும், அழகாக. இது அப்போ சுற்றி நல்லா ஸ்பீட் பண்ணுங்கள். சுற்றி எடுத்துங்க கிளாஸ். ரிலாக்ஸ்.
வந்து மேல்வாரல் சுத்து.
மேல் வாரல். ம்
இப்போ வந்து மேல்வாரல் சுத்த போகிறோம். பார்த்து பயிற்சி பெறுங்க.
ம் ஸ்டார்ட். மேல் வாரல் சுற்றுங்க அழகாக, நல்லா ஸ்பீடு பண்ணணும். சுற்றி வா சார், அது வாட்டி பசங்க. இப்போ உங்களுக்கு வந்து கீழ்வாரல் மேல்வாரல் என்ற சுத்துமுறை பாடத்தை இப்போ என்னோடய மாணவிகள் வந்து செஞ்சு காட்டினாங்க. இது எதுக்காக நம்ம இந்த வீடியோ போகிறோம் அப்படின்னா, பெண்களுக்கான சிலம்பம். அதாவது முதல்ல நாமெல்லாம் வந்து இப்போ ஏன்னா இவங்கெல்லாம் வந்து ஹவுஸ் ஒய்ஃப், அதாவது வீட்டில் இருந்தவங்களுக்கு இல்லை ஒரு கம்ப்யூட்டர் லைனில் வேலை செய்கிறவங்களுக்கு இந்த கலையினால் என்ன பெனிஃபிட் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் நம்ம இதை உங்களுக்கு பதிவிடுறோம். இந்த கீழ்வாரல் மேல்வாரல் இது உங்களுக்கு அடிப்படை சிலம்ப சுத்துமுறை பாடத்தில் பதினாறு சுற்று நம்ம அடிப்படையாக போட்டிருக்கோம். அதில் வந்து ரெண்டு சுற்று கீழ்வாரல் மேல்வாரல் சுத்த உங்களுக்கு பதிவிட்டு வரோம். தொடர்ந்து பாருங்கள், பயிற்சி பாருங்கள். உங்களுக்கு அடுத்த வீடியோ நாங்கள் தலை விட்டு மாட்டு தலை விட்டு அடுத்த வீடியோவில் போகிறோம். நன்றி, வணக்கம்.